அத்தியாயம் 451. சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தை கேடயம் பாகம் 2. சரி, எல்லோரும் ஒரே குரலில் பதிலளித்தனர். லாங்ஹோசெனின் முதுகில் உள்ள 4 இறக்கைகள் மெதுவாக விரிந்தன. எல்லோரும் தங்கள் இறக்கைகளை விரித்து அவன் கூறியபடி அணிவகுப்பில் நின்றனர். அவனது இடது கையில் ஆரஞ்சு நிற ஒளி மின்னியது. மீண்டும் சூரியன் மற்றும் ஒளியின் தெய்வீக நத்தை கவசத்தை உயர்த்தினான். வலது கையில் ஒளியின் தேவி ஆரியா தோன்றியது. இது லாங்ஹோசென் இதுவரை பயன்படுத்திய மிக சக்திவாய்ந்த ஆயுத தொகுப்பு. அவனது உடலில் இருந்து தங்க நிற ஒளிவட்டம் வேகமாக வெளிப்பட்டது. அது நம்பிக்கை ஒளிவட்டம், பாதுகாவலர் ஆதரவு, தேவதைகளின் ஆசீர்வாதம் மற்றும் கடினத்தன்மை ஒளிவட்டம் ஆகியவை அனைத்தையும் உள்ளடக்கி அவனது குழுவை மூடியது. ஒளியின் தேவி ஆரியாவை தலைக்கு மேல் உயர்த்தி அது வெள்ளை ஒளியை வெளியிடத் தொடங்கியது. அவனது பளிங்கு போன்ற கண்கள் புனிதமான ஒளியுடன் மின்னின. ஆரியாவில் இருந்து வெள்ளை ஒளி திடீரென வெடித்து வெளியேறியது. இறக்கைகளை வேகமாக அடித்து லாங்ஹோசென் திடீரென வானில் பறந்து அந்த ஒளியை வானத்தில் பரவவிட்டான். இவை உண்மையில் நெருப்பு இல்லை, புனித சக்தி அவனைச் சுற்றி வடிவம் பெற்றது. இப்படி நெருப்பு போல வெளியேற்றுவது ஒளியின் தேவி ஆரியா போன்ற தெய்வீக வாள் மூலமாக இருந்தாலும் லாங்ஹோசெனின் ஆன்மீக ஆற்றலை பெருமளவு பயன்படுத்தியது. ஆனால் எதிர்பார்த்தபடி முடிவு கிடைத்தது. அவனது புனித சக்தி இப்படி பரவியதால் 100 மீட்டர் சுற்றளவில் உள்ள விஷ மூடுபனி மறைந்துவிட்டது. போ! லாங்ஹோசென் உரத்த குரலில் கத்தினான். மற்றவர்கள் அதை புறக்கணிக்கவில்லை. அவனை நெருக்கமாக பின்தொடர்ந்து அணிவகுப்பை பராமரித்து ஆன்மீக இறக்கைகளை விரித்து வானில் பறந்தனர். லாங்ஹோசெனின் பறக்கும் வேகம் மிக வேகமாக இருந்தது. உடனடியாக 100 மீட்டர் உயரத்தை எட்டினான். பின்னர் சற்று நிறுத்தி தன் நண்பர்கள் தொடர்ந்து வர காத்திருந்தான். இதற்கிடையில் அவனது புனித சக்தியின் ஒளி மேலும் தீவிரமடைந்து சுற்றியுள்ள விஷத்தை உடைத்து அழித்தது. விரைவாக எல்லோரும் அவனருகில் ஒன்று கூடினர், வேகமாக உயர்ந்தனர். அப்போது லாங்ஹோசென் தன் உணர்வுகளை விரித்தபோது சுற்றுப்புறத்தை பற்றிய அவனது புரிதல் முன்பை விட மிக வலுவாக இருப்பதை உணர்ந்தான். எதிர்பார்த்தபடி இருள் நீர்நிலைகளில் உள்ள விஷ மூடுபனி மிகவும் அடர்த்தியாக இருந்தது. 500 மீட்டர் உயரத்திற்கு மேல் சென்ற பின்னரும் விஷத்தின் எல்லையை விட்டு வெளியேறவில்லை. கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை அடர் பச்சை நிறம் தெரிந்தது. லாங்ஹோசெனின் புனித சக்தியின் ஒளி இல்லாவிட்டால் அவர்களின் பார்வை முற்றிலும் இருட்டாக இருந்திருக்கும். எல்லோரும் எச்சரிக்கையாக இருங்கள், லாங்ஹோசென் திடீரென கத்தினான். உடனே அவனது இடது கையில் இருந்து ஆரஞ்சு ஒளி வெளிப்பட்டது. எல்லோரும் பார்த்தது லாங்ஹோசெனின் கையில் இருந்து பரவிய ஆரஞ்சு ஒளி முழு குழுவையும் மூடியது. சுற்றுப்புறம் ஆரஞ்சு உலகமாக மாறியது. இது என்ன? காவல் நைட்களின் கவச சுவர் நுட்பமா? இருக்க முடியாது. எல்லோரும் ஆர்வத்துடனும் அதிர்ச்சியுடனும் நிரம்பினர். ஆம், லாங்ஹோசென் பயன்படுத்தியது காவல் நைட்களின் கவச சுவர் நுட்பம்தான். அவனது நண்பர்கள் மட்டுமல்ல, அவனே கூட இந்த கவச சுவரின் சக்தி இவ்வளவு உயர்ந்திருக்கும் என எதிர்பார்க்கவில்லை.
பொதுவாக, ஒரு காவல் நைட்டின் கவச சுவர் ஒரு திசையில் மட்டுமே பாதுகாப்பு அளிக்கும், உடலை முழுவதும் பாதுகாக்கும், ஆனால் அந்த பரப்பு 10 சதுர மீட்டரை தாண்டாது. இது ஒரு சக்தி வாய்ந்த ஒற்றை திசை பாதுகாப்பு திறன். லாங்ஹோசன் கவச சுவரை உருவாக்கியபோது, அவனது எண்ணம் மேலே ஒரு பாதுகாப்பை உருவாக்குவது மட்டுமே. ஆனால், அவனது ஆன்மீக ஆற்றலை சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தை கவசத்தில் செலுத்தியபோது, அது திடீரென ஆரஞ்சு ஒளியை வெளியிட்டது. லாங்ஹோசனுக்கு தன் உணர்வுகள் அந்த கவசத்துடன் இணைந்தது போல உணர்ந்தான். பின்னர், சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தை கவசம் தானாக விரிந்தது. அதன் 1 மீட்டர் விட்டம் திடீரென 10 மீட்டராக மாறி, எல்லோரையும் மூடிய ஒரு பெரிய ஆரஞ்சு ஒளி ஓடாக மாறியது. ஆழமாக, லாங்ஹோசென் உணர்ந்தான், இந்த நத்தை கவசம் சூரியனைப் போன்ற ஒரு ஒளியை வெளியிட்டது. அதன் மென்மையான ஆன்மீக ஆற்றல் ஏற்ற இறக்கங்கள் விவரிக்க முடியாதவை. இது அவனுக்கு ஒரு மர்மமான அமைதியை அளித்தது. பாப் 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 என்று தொடர்ச்சியான தட்டல் ஒலிகள் கேட்டன, ஆனால் கவச சுவருக்குள் எந்த மாற்றமும் தெரியவில்லை. பயன்படுத்திய லாங்ஹோசென் கூட எந்த தாக்கத்தையும் உணரவில்லை. மேலும் அதிர்ச்சியாக, ஆரஞ்சு நிற சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தை கவசம் திடீரென ஒளிபுகும் ஆரஞ்சு பனிக்கட்டி போல மாறியது. அதன் வழியாக வெளியே தெரிந்தது. சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தை கவசத்தின் உதவியுடன் லாங்ஹோசென் பார்த்தான். அவனது புனித சக்தியால் விஷ மூடுபனி வேகமாக அகற்றப்பட்டு, அவனது உள்ளுணர்வு திடீரென உணர்ந்த ஆபத்து 10 சென்டிமீட்டர் நீளமுள்ள இறக்கை கொண்ட பூச்சிகளின் கூட்டம். இந்த பறக்கும் பூச்சிகள் மிகவும் மூர்க்கமாக தோற்றமளித்தன, பெரிய தலைகளுடன். அவற்றின் தலை பாதி பெரிய வாயும் கூர்மையான பற்களும் கொண்டிருந்தன. அவற்றின் முதுகில் இறக்கைகள் பச்சை விஷ மூடுபனியை வெளியிட்டு சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தை கவசத்தை கடிக்க முயன்றன. தனித்தனியாக இந்த பறக்கும் பூச்சிகள் லாங்ஹோசெனின் குழுவுக்கு ஒரு நகைச்சுவையாகவே இருக்கும், ஏனெனில் இவை இரண்டாம் அல்லது மூன்றாம் தர மந்திர மிருகங்கள் போல தோன்றின. ஆனால் அவற்றின் எண்ணிக்கை மிகவும் பயங்கரமாக இருந்தது. கவச சுவரின் வெளிப்புறம் முழுவதும் இந்த பூச்சிகளால் நிரம்பியிருந்தது. அவற்றின் தாக்குதல்கள் சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தை கவசத்தால் ஒவ்வொரு முறையும் தடுக்கப்பட்டாலும், அவற்றின் எண்ணிக்கை வெளிப்புற விஷ மூடுபனியை மறைக்கும் அளவுக்கு இருந்தது. இது குறைந்தபட்சம் 10 லட்சம் விஷ பறக்கும் பூச்சிகளின் கூட்டம். லாங்ஹோசெனின் குழு பின்னர் புரிந்து கொண்டது, இந்த இருள் நீர்நிலைகளில் மிகவும் பயங்கரமான உயிரினம் எது என்பது. எண்ணிக்கை ஒரு குறிப்பிட்ட அளவை எட்டும்போது அது தரமான மாற்றத்தை உருவாக்கும். லாங்ஹோசெனின் குழுவை பற்றி சொல்லவே வேண்டாம். பேய் பாம்பு பேய் கடவுள் ஆண்ட்ரோமாலியஸ் இங்கு இருந்தாலும் அவனுக்கு ஒரே வழி தரையில் திரும்பி ஓடுவது மட்டுமே. இந்த சூழ்நிலையில் சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தை கவசம் நம்ப முடியாத கடினத்தன்மையை காட்டியது. இதற்கு எதிரிகளை காயப்படுத்தும் எந்த தாக்குதல் திறனும் இல்லை, ஆனால் பறக்கும் பூச்சிகளை திருப்பி அனுப்பி மென்மையான ஒளி ஏற்ற இறக்கங்களை பரப்பியது. இந்த ஏற்ற இறக்கங்கள் ஒவ்வொரு முறையும் பரவும்போது பெரிய அளவிலான இந்த பறக்கும் எறும்புகள் திருப்பி அனுப்பப்பட்டன.
எதுவும் அதன் முக்கிய பகுதியை கடிக்க முடியவில்லை. அதே நேரத்தில் லாங்ஹோசென் கவச சுவரால் பயன்படுத்தப்பட்ட ஆன்மீக ஆற்றல் மிகவும் குறைவு என்பதை கண்டறிந்தான். சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தை கவசம் இவ்வளவு பெரிய பரப்பை மூடியிருந்தபோதிலும் லாங்ஹோசெனின் ஆன்மீக ஆற்றல் செலவு வெறும் 5% மட்டுமே. அவனது மொத்த ஆன்மீக ஆற்றல் 14,000 யூனிட்களுக்கு மேல் இருந்ததால் இந்த சிறிய செலவு ஒன்றுமே இல்லை. அவனது 3 ஆன்மீக குழிவுகள் மூலம் சில மூச்சுகளில் அதை மீட்டெடுக்க முடியும். முழு வேகத்தில் பறந்து இங்கிருந்து வெளியேறு. விஷ மூடுபனி எவ்வளவு பறந்திருந்தாலும் அதற்கு ஒரு முடிவு இருக்கும். அதிலிருந்து பறந்து வெளியேற முடியாது என்பது அர்த்தமற்றது. ஆரஞ்சு ஒளியின் பாதுகாப்பில் லாங்ஹோசெனின் குழு 1000 மீட்டருக்கு மேல் பறந்தது. இறுதியாக மீண்டும் ஒளியை கண்டனர். இந்த சுற்றிவளைப்பில் இருந்து வெளியேறியபோது கவச சுவரை சுற்றியிருந்த விஷ பறக்கும் பூச்சிகள் மறைந்தன. இருப்பினும் கவச சுவருக்குள் இருந்த அனைவரும் குளிர் வியர்வையில் நனைந்திருந்தனர். பறக்கும் பூச்சிகளின் எண்ணிக்கை மிகவும் பயங்கரமாக இருந்தது. அவைதான் இந்த விஷ மூடுபனியின் ஆதாரம். ஒரு கிலோமீட்டருக்கு மேல் உள்ள விஷ மூடுபனியில் எல்லா இடமும் இந்த பறக்கும் பூச்சிகளால் ஆக்கிரமிக்கப்பட்டிருந்தது. இதற்கு மில்லியன் கணக்கானவை இருக்க வேண்டும். சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தை கவசம் போன்ற ஒரு அற்புதமான எல்லா திசை பாதுகாப்பு உபகரணம் இல்லையென்றால் 9ஆம் நிலை வீரர் இங்கு வந்தாலும் விஷ பறக்கும் பூச்சிகளுக்கு உணவாகி மடிவார். அவர்கள் வெளியேறியபோது முடிவை அடைந்தபோது வெளியில் உள்ள சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தை கவசம் விஷ மூடுபனியால் பெரிதும் அரிக்கப்பட்டு மங்கியது. இந்த விஷ மூடுபனியில் இன்னும் நேரம் இருந்திருந்தால் லாங்ஹோசென் இந்த கவசம் தாக்குப்பிடிக்குமா என்பதில் உறுதியாக இருக்க முடியாது. மேலும் மிகவும் பயங்கரமான விஷயம், இந்த விஷத்தில் வேறு எந்த உறுப்பு இருப்பையும் மாற்ற முடியவில்லை. அவனது பரப்பின் பிற்பகுதியில் லாங்ஹோசென் தன் சொந்த ஆன்மீக ஆற்றல் இருப்புகளை மட்டுமே நம்ப வேண்டியிருந்தது. ஆன்மீக ஆற்றலை மீட்டெடுக்க வழியில்லை. அது மாலை நேரம். சூரியன் மறையும் ஒளி சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தை கவசத்தில் பட்டு அதன் ஆரஞ்சு ஒளியை மென்மையாகவும் குறிப்பிடத்தக்கதாகவும் மாற்றியது. லாங்ஹோசென் கவச சுவரை நிறுத்தினான். மறையும் சூரியனை நோக்கி மூச்சு விட்டான். பெரிய அளவு ஒளி சாரம் உடனடியாக அவனை நோக்கி பாய்ந்து முந்தைய செலவை மீட்டெடுத்தது. இந்த நேரத்தில் லாங்ஹோசென் திடீரென சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தை கவசத்தில் இருந்து ஒரு வெப்பத்தை உணர்ந்தான். அதை பார்க்கையில் அது சற்று ஒளிபுகுவதாக தோன்றியது. ஒரு ஒளி மின்னலில் கவசம் மெதுவாக அவனது இடது கையில் மறைந்து அவனால் அதை கட்டுப்படுத்த முடியவில்லை. இது எப்படி இருக்க முடியும்? லாங்ஹோசென் திகைத்தான். முந்தைய அரிப்பை சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தை கவசம் தாங்க முடியவில்லையா? பல முறை முயன்றும் அவனால் சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தை கவசத்தை மீண்டும் அழைக்க முடியவில்லை.
இந்த மகத்தான உபகரணத்தின் மர்மங்களை அவன் இன்னும் முழுமையாக கண்டறியவில்லை என்பது தெளிவாகியது. புதிய மற்றும் சுத்தமான காற்று அவர்களை நிரப்பியது. எல்லோரும் லாங்ஹோசனைப் போலவே அமைதியாக மூச்சு விட்டனர், இன்னும் அவர்களை நிரப்பிய பயத்தை விடுவித்தனர். லின்சின் சிரித்தான், தலைவா, இப்போ நாம் ஒரு பேய் கடவுள் தூணை அழிச்சுட்டோம், இனி நம்மை கூட்டணியின் வீரர்கள், மனித குலத்தின் வீரர்கள் எனச் சொல்லலாமா? அவனது உற்சாகமான தோற்றத்தை பார்த்து லாங்ஹோசென் சிரித்தான், ஆனால் எதுவும் பதில் சொல்லவில்லை. பக்கத்தில் ஹான் யு பதிலளித்தான், நீ சொல்வது சரி, ஆனால் நாம் ஆரம்பத்திலிருந்தே வீரர்கள். நாம் பேய் வேட்டையர்களாக மாறிய தருணத்தில் அது ஏற்கனவே உண்மையாகிவிட்டது. பேய் வேட்டையர் என்பது வாழ்நாள் முழுவதும் உள்ள பணி. இந்த கடமை மூன்று சூழ்நிலைகளில் முடியலாம். முதலாவது, கூட்டணியின் முடிவு. இரண்டாவது, நாம் போராட முடியாத நிலை. ஆனால் மிகவும் சாத்தியமானது, போர்க்களத்தில் மரணம். பேய்கள் முற்றிலும் அழியாத வரை நாம் பேய் வேட்டையர்கள் அவர்களுக்கு எதிராக போராட வேண்டும். கூட்டணிக்காக நம் உயிரை பற்றி கவலைப்பட முடியாது, மனித குலத்திற்காக நம் உயிரை தியாகம் செய்ய தயாராக இருக்க வேண்டும். நாம் வீரர்களாக இருக்காமல் இருக்க முடியுமா? லின்சின் அசாதாரணமாக அமைதியானான். அவனது பெருமை நின்றது. ஆனால் 64வது பேய் வேட்டையர் படையைச் சேர்ந்த ஒவ்வொரு பேய் வேட்டையரின் முகத்திலும் தங்களை அறியாமல் புன்னகை தோன்றியது. மக்களுக்காக, மனித குலத்திற்காக போராடுவது. அவர்களுக்கு இது இயல்பான ஒன்று.